இன்னைக்கு ஒரு குட்டி கதையோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து ஜென் கதைகள் தான். அதுலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். அதில் தான் கொஞ்சம் ரீட் பண்ணி நான் கண்டுபிடிச்சது. இது வந்து சிந்தனையை மாற்றி யோசி. நம்ம வந்து சிந்தனையை சின்னதாக மாற்றி யோசிச்சதுனால வந்த ஒரு story தான். ஒரு ஸ்டோரியாக பார்ப்போம். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு பிச்சைக்காரர் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருந்தாராம். அவர் டெய்லியுமே பிச்சை எடுக்கிறது தான் அவரோட வேலை. பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ அவர் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க சொல்ல டெய்லியுமே எல்லாரையும் பிச்சை கேட்டுட்டு இருப்பாராம். நிறைய நாள் வந்து பிச்சை கிடைக்காது. சம்டைம்ஸ் வந்து பட்னியாக கூட இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப பிச்சையும் எதுவுமே பெருசாக நம்ம காசு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டே சொல்ல ஒரு பணக்காரர் வந்து கோட் ஷூட்டோட வந்துட்டு இருந்தாராம். அவர்கிட்ட போய், அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், வியாபாரி, அவர்கிட்ட வந்து போயிட்டு எனக்கு இந்த மாதிரி காசு கொடுங்கன்னு பிச்சை கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான்லாம் பிச்சைலாம் போட மாட்டேன், நீ என்ன எனக்கு கொடுத்தீங்கன்னா, நீ ஏதாவது எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வேணா உனக்கு வந்து காசு போடுவேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு நான் என்ன போட முடியும், என்கிட்ட எதுவுமே இல்லையே, நானே ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இல்லை, நான் ஒரு வியாபாரி, நான் இப்படி தான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து அவர் போயிட்டாரு. இவர் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக வந்து யோசிச்சுட்டே இருந்தாராம். நம்மள வந்து என்ன கேட்குறாரு அவரு, நமக்கு புரியவே இல்லையே, நம்ம என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தாராம். அப்புறம் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, அவர் பிச்சை எப்பயும் போட மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னு விட்டுட்டாராம். அப்புறம் ஒரு நாள் வந்து என்ன பண்ணாராம், கொஞ்சம் ரொம்ப யாருமே பிச்சை போடுறது கம்மி ஆயிடுச்சாம். இவர் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சாராம், ஏதாவது கொடுத்தா நிறைய காசு கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷன் ஓரத்தில் நிறைய பூக்கள் பூத்திருந்துதான். யாராவது காசு போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரோஜா பூ மாதிரி அந்த மாதிரி அங்கே இருக்கிற பூக்களை அவர் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. கொடுத்துட்டு இருந்தாராம். கொடுத்துட்டு இருக்க சொல்ல வந்து எல்லாரும் வந்து நிறைய காசு போட்டு இருந்திருக்காங்க. இந்த அப்போ வந்து அதையே ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரி காசு போடுறது, இவர் பூ எடுத்துன்னு போய் கொடுத்தா அவங்க காசு போட்டால் இவர் பூ கொடுப்பாரு. அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தாராம். பண்ணிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பூ இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சான். ஐயோ பூ ரொம்ப குறைஞ்சிச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தாராம். இப்போ நம்ம அடுத்தது வந்து இப்போ ஏதாவது நம்ம கொடுத்தா நமக்கு நிறைய காசு கொடுக்குறாங்க, இப்போ நம்ம ஒரு பூ கொடுத்ததுக்கே அவங்க வந்து நிறைய காசு கொடுக்குறாங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க சொல்ல திருப்பி இந்த வியாபாரி கோட் ஷூட்டோட அவர் வந்து அந்த பெரிய மனுஷன் வந்துட்டு இருந்தாராம். அப்போ போய் அவர்கிட்ட போய் திருப்பியும் வந்து இங்கே காசு என்கிட்ட சுத்தமாக இல்லை, அன்னைக்கு நீங்கள் எதையாவது கொடுன்னு சொன்னீங்க, எனக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல, என்கிட்ட எதுவுமே இல்லையே, நான் எப்படி என்னத்தை கொடுக்க முடியும், நானே ஒரு சாதாரண பிச்சைக்காரன் தானே அப்படின்னு கேட்டாராம். இல்லை, நீ எதையாவது எனக்கு கொடு, நான் வந்து உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கும் அவன் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். இவர் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் இவருக்கு என்ன கொடுக்க முடியும் நம்மளால அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தது. அப்போ கூட அவருக்கு வந்து அந்த பூ கொடுத்தது வந்து ஞாபகத்துல வரல. சரி ஆமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பூக்கள் எல்லாம் பறிச்சு ஒரு பொக்கே மாதிரி எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுத்தாராம். கொடுத்தப்ப அவர் என்ன பண்ணாராம், சிரிச்சுட்டு காசு கொடுத்தாராம். சிரிச்சுட்டு காசு கொடுத்துட்டு நீ ஒரு வியாபாரி இப்போ அப்படின்னு சொன்னாராம். வியாபாரியா, நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு ஒரு பூ தானே கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். இங்க இருக்கிற பூவை தானே நான் பறிச்சு கொடுத்தேன் அப்படின்னா, நீ எனக்கு பூ கொடுத்த, நான் உனக்கு காசு கொடுத்தேன், இது வந்து ஒரு வியாபாரம், நீ வந்து இப்போ ஒரு பிச்சைக்காரன் கிடையாது, நீ ஒரு வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டாராம் சிரிச்சுட்டு. இவருக்கா ஒன்றும் புரியலையா, நம்மள வியாபாரி சொல்லிட்டாரே, நம்மள பிச்சைக்காரன் இல்லைன்னு சொல்லிட்டாரேன்னு ஒரே சிந்தனையா இருந்ததுதான் அவருக்கு. என்ன இது இப்படி எப்படி இப்படி சொன்னாரு, அவர் சொன்னதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா யோசிச்சு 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 பார்த்துட்டு, ஓகே இப்போ நம்ம வந்து நான் இந்த மாதிரி பூக்களை கொடுத்தோம்னா நமக்கு நிறைய காசு கிடைக்கும், அப்போ வந்து நம்ம நிறைய பூக்களை சேகரிக்கணும்னு சொல்லிட்டு போய் நிறைய பூக்களெல்லாம் அங்கங்கே சேகரித்து வாங்கி அது வந்து ஒரு பிஸ்னஸாகவே பண்ண ஆரம்பிச்சாராம். அந்த பிஸ்னஸ் வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி அந்த ஏரியாவில் மிகப்பெரிய பணக்காரராக அவரும் மாறிட்டார், உருமாறிட்டாரு. அந்த பூக்கள் வியாபாரம், பொக்கே வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்து எதாச்சியாக வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அவர் வந்து போயிட்டு இருக்க சொல்ல இவர் வந்து மீட் பண்ண அந்த பணக்காரர் இருந்தார் இல்லையா, கடந்து வந்த பார்த்துட்டு இருந்தார்ல, அவர் வந்துட்டு இருந்தாராம். வந்துட்டு இருக்க சொல்ல அவர்கிட்ட போயிட்டு கை ஷேக்கன் பண்ணாராம், கை கொடுத்தாராம். கை கொடுத்ததுக்கு அவர் வந்துன்னு நான் உங்களை 3 வாட்டி பார்த்துருக்கேன்னு சொன்னாராம் இவரு. என்ன 3 வாட்டி பார்த்தேன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ஒன்றும் புரியல. நான் உங்களை பார்த்ததே இல்லையே, நான் இப்போதானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை நான் உங்களை 3 வாட்டி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு தடவை வந்து நான் உங்களை பிச்சை கேட்டேன், நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது தடவை கேட்டேன், நீ எனக்கு ஏதாவது கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. மூணாவது தடவை நான் உங்களுக்கு பொக்கே கொடுத்தேன், நீங்கள் என்னை வியாபாரின்னு சொல்லிட்டு போனீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை என் மனசுல வந்து ஆழமாக பதிஞ்சிச்சு. அதை யோசிச்சு யோசிச்சு நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பொக்கே ஷாப்ஸ், நிறைய பொக்கே ஷாப்ஸ் வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு பெரிய பணக்காரனா நானும் வந்துட்டேன். நீங்கள் அந்த சொன்ன ஒரு வார்த்தை என் மனசுல போய் என்னை மாற்றி யோசிக்க வச்சது. அந்த மாற்றி யோசிச்சதுனால நான் வந்து இன்னைக்கு உங்களை மாதிரி நானும் ஒரு பணக்காரன் ஆயிட்டேன்னு கை ஷேக்கன் பண்ணாராம். அப்போ அவர் கட்டி பிடிச்சி, உண்மை நான் சொன்ன ஒரு வார்த்தை, நான் வந்து அன்னைக்கு உங்களை வந்து வியாபாரின்னு தான் சொன்னேன், அந்த வார்த்தை உங்களை எவ்வளோ இன்ஸ்பயர் பண்ணி நீங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கீங்க, இது எனக்கு ரொம்ப பெரிய பெருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு கை தட்டி தோளில் அவர் தட்டி கொடுத்துட்டு போனாராம். அவர் சொன்ன அந்த ஒரு சின்ன வார்த்தை, நீ ஒரு வியாபாரின்ற ஒரு வார்த்தை அவரை எவ்வளோ அழகாக மாற்றி யோசிக்க வச்சு அவரை வந்து ஒரு பெரிய பணக்காரராக மாற்றிருச்சு. அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சின்னதாக யாராவது சொல்கிற ஒரு வார்த்தை நம்மளை நிறைய விஷயங்களை மாற்றும். அதனால நம்மளும் வந்து எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி திங்க் பண்ணாமல் நம்மளும் ஒரு பல வகையில் மாற்றி யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கதையை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு ஜென் கதை தான். ஓஷோவோட கதைகளை இன்னும் கொஞ்சம் ரீட் பண்ணிட்டு இருக்கேன். ரீட் பண்ணிவிட்டு நான் உங்களை ஓஷோ கதைகளோட உங்களை மீட் பண்ணுறேன். லிவ் வித் ப்ரெசன்ட் அதை பற்றி நான் பேசணும். விழிப்புணர்வை பற்றி படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஸ்டோரிஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் ஷார்ட்ஸ்லேயே இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு motivation டாக்ஸ் தான் பேசுகிறேன். எனக்கு போர் அடிச்சிச்சு சமையல் பண்ணி, எனக்கு பிடிக்கல. ஏன்னா சமையல் பண்ணி நான் திருப்பி ரிப்பீட்டடாக போட்டு உங்களை போர் அடிக்க எனக்கு விரும்பலை. அதனால நான் வந்து இந்த மாதிரி புது புது ஸ்டோரிகளை உங்களுக்கு ஏதாவது வந்து சொல்லி, நான் சொல்கிற ஸ்டோரியில் ஒரு சின்ன ஏதாவது ஒரு மாற்றம் கிடைச்சா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். Thank you. Comment பண்ணுங்கள். Thank you.